வணக்கம் மக்களே, நான் உங்கள் செந்தாமரை கண்ணன், SK கிராமிய பாடகர். இதோ ஒரு பக்தி பாடல். என் தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். என் ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். உத்தமி வித்தைக்காரி, உத்தமி வித்தைக்காரி, உள்நாட்டு கொலவக்காரி கொலவக்காரி கொலவக்காரி. உன்னை கூப்பிட்டு தான் அழைக்கிறனே எங்கால ஈஸ்வரியே, எங்க மடப்புறத்து காளியம்மா, உன் கோயிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ கேட்கலையோ. சிலுக்க சிலுக்க வராளே ஏ காளியம்மா சிம்மரதம் ஏறி வராளே. ஏ சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. பம்பை உடுக்கை கொண்ட பார்வதிய தேவியம்மா, பம்பை உடுக்கை கொண்ட பார்வதிய தேவியம்மா, எங்கே இருந்தாலும் இந்த நேரம் வாடியம்மா. சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிம்மரதம் ஏறி வராளே. ஏ சிலுக்க சிலுக்க வராளே ஏ காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.